ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் C M வந்தால் நல்லாயிருக்கும்?
தளபதி விஜய் தான்.
என்ன காரணம்?
அவர் தான் எல்லாருக்குமே எல்லாரும் எல்லாருக்குமே பிடிக்கும் அவர் தான். ஸோ அதனால் அவர் வந்தால் கன்ஃபார்ம் ஜெயிப்பாருன்றனால அவர் வந்தால் நல்லாயிருக்கும். பட் எல்லாருக்குமே நல்லதாக செய்கிறாரு, போய் பார்க்குறாரு எல்லாமே. அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னாக்கா இப்போ ஆட்சியும் சரியில்லை, எதுவும் சரியில்லை. அதனால் அவர் வந்தாக்கா ஒரு புது மாற்றம் ஒன்று உருவாகும். விஜயகாந்த் இருந்த வரைக்கும் அவர் வருவார்னு நினச்சிட்டு இருந்தோம். அவர் மக்கள் ஏமாற்றிட்டாங்க. அதனால் விஜய் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஸ்டாலினா சிஎம்மாக வந்தால் நல்லாயிருக்கும். அந்த எலெக்ஷனில் பீச்சில் பார்த்தீங்கன்னா இப்போ ஊனம் மூட்டுறவங்கெல்லாம் போகிறாங்க. முதல்லாம் வரவே முடியாது. இப்போ ஸ்டாலின் ஆட்சி வந்ததுனால இப்போ எல்லாம் வந்து போகிறாங்க உள்ளெல்லாம் வந்து.
ஐம்பது வருஷ காலமாக ஜனங்க ஒரு ஒரு ஆளுங்கிட்ட ஆட்சி கொடுத்துருக்குறோம். ஒரு புதுமையான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். எல்லாமே ஒரு குடும்பத்தில் ஏழு பேர் இருக்கிறோன்னா அதில் வயசானவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒரு ஐம்பது வயசு நாற்பது வயசு போல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினா நல்லா இருக்குமே. அது எந்த மாற்றம் நம்ம சொல்ல முடியாது, மக்களுக்கே தெரியும். அது ஒரு குடும்பத்தில் ஏழு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேர் வந்து வாலிபருங்க, லேடிஸாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம். ரெண்டு பேர் கொஞ்சம் வயசு வயசானவங்க, அவங்க பேசி இப்போ எடுபட போகிறதில்ல. இப்போ நூறு பேர் இருந்தாங்க ஒரு எண்பத்தஞ்சு பேர் அந்த வாலிபருங்க. புரிஞ்சுக்கின்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டுங்களா?
ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபா வாங்குறாரு. இரநூறு கோடி ரூபா ஒரு படத்துக்குன்னா கூட ஒரு வருஷத்துக்கு அஞ்சு படம் நடிச்சா கூட ஆயிரம் கோடி ரூபா வந்துச்சு. ஆயிரம் கோடியை விட்டுட்டு ஏன் வரணும்னா அவருக்கு என்ன தலையெழுத்து அவர் வரணுன்ட்டு? அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரணும்னா ஏதோ ஒரு பண்ணணுன்றதுக்கோசம் தானே வராரு. அவர் போர் அடிக்குது, சினி ஃபீல்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வரலான்னு சொல்லிட்டுலாம் வரல யாரும். இந்த மாதிரி கொள்ளடிக்கணும், இந்த மாதிரி இங்கே வந்து அரசியல் பண்ணி கொள்ளடிக்கணும்னு சொல்லிட்டுலாம் வரல. அப்படி கொள்ளை அடிச்சாலும் ஒரு வருஷத்தில் ஆயிரம் கோடிலாம் அடிக்க முடியாதுல்ல. அப்போ கூட நீங்கள் அஞ்சு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு படம் பண்ண முடிஞ்சா கூட ஆயிரம் கோடி வந்தது இதுலேயே. அதுக்கு அஞ்சு படம் பண்ணிட்டு போயினே இருந்துடலாம்ல. எதுக்கு இருபத்தாறில் வந்து முதலமைச்சராக வரணும் தேவையில்லாத? அது அவர் ஏதோ மண் மக்களுக்கோசம் பண்ணணுன்ட்டு சொல்லிட்டு நான் வராரு. அவர் அது மக்களுக்கோசம் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்ததுனால அவர் வரலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும் சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறேன் நான்.
விஜய் தான். அது வந்து காரணம் என்னென்னா, டிஎம்கே ஆட்சி பார்த்துட்டோம். சரி, புதுசாக நம்ம தளபதி ஆட்சி எப்படி நடத்த போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக மட்டும்தான் நம்ம இது பண்ணுறது. அதுவும் இல்லாமல் அவர் கண்டிப்பாக எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவார், எல்லாமே இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம நம்புகிறோம். அதுக்காக தான் சரி பொது ஆட்சி அவர் அவர்கிட்ட கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறது. நம்ம எல்லாருமே கண்டிப்பாக சப்போர்ட்டு தான், சப்போர்ட் பண்ணாமல் இருக்க மாட்டோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் திமுக ஆட்சி வந்தால் நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடியும் சரி, இப்போ வ வரான்ற விஜயும் சரி, எதுவும் பண்ண போகிறதில்ல. இவங்கயாவது வந்து கொஞ்சம் இப்போ நம்ம நிற்கிற இடமே வந்து திமுகவில் பண்ணது தான். இந்த இப்போ எல்லாமே வந்து இப்போ ஹேண்டிகேப்டு எல்லாமே நடந்து போகிறதுக்கான ஒரு ஈஸியான வழியை உதயநிதி பண்ணி கொடுத்துருக்காரு. இதுமாரி மக்கள், ஏழை எளிய மக்கள்லாம் இலவச பேருந்து பயணிக்கிறாங்க. அதுக்கு திமுக இன்னும் ஒரு பத் இன்னொரு அஞ்சு வருஷம் தான் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வருவாங்கன்னு நம்புகிறோம்.
எனக்கு டிஎம்கே தான் வரணும். காரணம், சாலையோரில் சாலையோரத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் அவங்க வந்ததுனால மட்டும்தான்.
அவங்களால எங்களுக்கு எல்லா சலுகையுமே இருக்குது. டிஎம்கேல வந்தால் படிப்புலேருந்து துணியிலேருந்து பசங்களை ஸ்கூலில் சேர்க்குற வரைக்குமே எனக்கு டிஎம்கேல தான் கிடச்சிருக்கு. அதனால் எனக்கு அவங்க வந்தால் நல்லாயிருக்கும்.
சினிமாவில் கிடக்கிற சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு அவர் நமக்காக தானே போராட்டத்துக்காக வராங்க. அதனால் நான் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவேன், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்.
நானும் சீமான் அண்ணா வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்துட்டாங்க. சீமான் அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னா ஸோ மேபி அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு நம்ம பார்க்கலாம்ல. ஒரு வாய்ப்பு கொடுக்கறனால எந்த தப்பும் இல்லைல்ல. ஸோ வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்கலாம். So I will support the Seeman.
Vijay வந்தால் இந்த பரந்தூரில் நடந்த இன்சிடெண்ட் மாதிரி நடந்த மாதிரி நம்மளோட எந்த வித பிரச்சனைக்குமே வந்து முன்னாடி வந்து நிற்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலேயே விஜய் வரலான்றது என்னோட ஒரு ஒப்பீனியன்.
தளபதி விஜய் தான் எங்களுக்கு வேணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி ஆட்சி மாற்றம் வரணும். எங்களோட மா ஆமாம், ஆட்சி மாற்றம் வந்தால் தான் நல்லாயிருக்கும். நாற்பது வருஷமாக அனுபவிச்சாச்சு எல்லாத்தையும். ஆமாம் ஆமாம், மாறணும் மக்கள். ஆமாம் மக்கள், ஆமாம் மக்கள் தீர்ப்பு எப்படி வருதோ தெரியல, எங்களோட தீர்ப்பு அதான். ஆமாம் தளபதி, ஆமாம் தளபதி விஜய் தான் வரணும் எங்களோட தீர்ப்பு. ஆமாம்.
இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ புதுசாக ஒருத்தர் விஜய்ன்னு நடிகர் ஆரம்பிச்சுக்கிறாரு. அவர் வந்தார்னா எப்படி இருக்கும் ஏதா இருக்கும் நாட்டு நிலவரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பம். அது வந்து இப்போ வந்து அவர் வந்து எல்லாத்தையும் நான் பண்ணுறேன் செய்கிறேன்றாரு. அதுவும் ஒரு வாய்ப்பு தானே. எல்லாம் சொல்கிறாங்கண்டி செய்கிறதில்ல. இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே அப்படின்றத இப்போ என்னோட கருத்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி வரணும். ஏன்னா வந்து மற்ற ஆட்சிலாம் பார்த்தாச்சு, தளபதி பார்க்கணும். கேப்டனை தான் பார்க்க முடியல அவரோட ஆட்சி. அதனால தளபதி பார்க்கணும். கண்டிப்பாக அவர் வந்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும்.
யார் வந்தாலும் பரவாயில்ல, நல்லது பண்ணால் போதும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம்மாக வந்தால் நல்லா இருக்கும்ண்ணா சொல்லுங்க.
இப்போ இருக்கிற ட்ரெண்டு பார்த்தோன்னா டிஎம்கேவும் சரி ஏடிஎம்கேவும் சரி ரெண்டு பேருமே வந்து மோராரஸ் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அதனால் இப்போ இருக்கிற ட்ரெண்டில் யாராவது புதுசாக வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக புரட்சியார் ஓரளவுக்கு வெளியே தெரியப்படுறது வந்து தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகன்ற விஜயோட அரசியலில் வந்து அதிகமாக ஆதரிக்கிறாங்க. மேபி அவருக்கும் ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுப்போமே, வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ விஜய் வரணும்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்னென்ன காரணம்?
காரணம்னா நம்ம ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து ஈக்குவலாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய கட்சிகள் வந்து நம்ம நம்ம வாய்ப்பு கொடுத்துருக்கோம். வாய்ப்பு கொடுத்ததுல பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு இதில் வந்து தப்பு செஞ்சுருக்காங்க. அதனால் அவங்களால வர முடியல. ஒரு வாட்டி இவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், ஜெயிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும், நம்ம செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். யாராவது ஒருத்தவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மக்களும் ரொம்ப துவண்டு போயிட்டுருக்காங்க. இந்த வாட்டி ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா நமக்குன்ட்டு. மேபி நடந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமான் தான் முதலமைச்சராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஏன்னா பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தை பற்றி பேசுகிறாரு, அப்புறம் தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறாரு அண்ணன் வந்து. அடுத்து வந்து மக்களுக்கு நிறைய செய்யணும்னு எதிர்பார்க்குறாரு அண்ணன் வந்து. அடித்தட்டு மக்கள், உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்லா செய்யணும்னு எதிர்பார்க்குறாரு. அது ரொம்ப ந- வரவேற்கத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா இ- இருந்த எல்லா எலெக்ஷன்லேயுமே வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்காம வந்து அண்ணன் நின்று முப்பத்தி ரெண்டு லட்சம் த- வாக்குக்கு மேலே எடுத்திருக்காரு. நடந்து முடிஞ்ச எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்காரு. அதனால் எப்போவுமே அண்ணன் சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.